Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. இப்போ ட்விட்டரில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும், ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலாக போயின்னு இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக் மனசில் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ அடுத்த செகண்டு சிங்கிள் ட்ராக்கில் ஒரு விஷயம் நடக்கும், ஒரு சம்பவம் நடக்க போகுது, அதுக்கெல்லாம் ரெடி ஆகுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ஹுக்குமில் வந்து நமக்கு எல்லாருக்குமே பிடித்தமான விஷயம் அந்த பாடலில் எல்லாருக்குமே அந்த லிரிக்ஸ் தான். வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பார் சூப்பர் சுப்பு அவர்கள். ஆனால் அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இப்போ செகண்ட் சிங்கிள் ட்ராக்ல ரஜினி சாருக்காக எழுதிய அந்த லிரிக்ஸ் வரிகளை வந்து பாடி காட்டுறாங்க. அதை கேட்கும் போது ஹுக்கும்லாம் என்ன, இதுதான் உண்மையான சம்பவம் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கும் போது புல்ல இருக்குது, ஒரு கூஸ் பம்ஸாக இருக்குது. ஆனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், இது வந்து அவங்க உண்மையாலுமே அது வந்து கொண்டு வராங்களா இல்லையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப காட்டுத்தீ போல் இப்போ வைரலாக எனக்கு. அது அத்தன்டிகேட்டடானு தெரியாமல் நம்ம அதை ஷேர் பண்ணுறதுல அர்த்தம் கிடையாது. ஸோ அதனால் ஜஸ்ட் அது உங்ககிட்ட விட்டுறேன். நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்தில் போனீங்கன்னா அந்த வீடியோலாம் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், வேணா போய் பாருங்கள். ஆனால் கூஸ் பம்ஸாக இருக்குது, பார்ப்போம் அதுதான் உண்மையா அதுதான் செகண்ட் சிங்கிள் ட்ராக்காக வரப்போதான்றது வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது வேட்டையன் படத்தோடைய Hindi theatrical and satellite rights வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய இன்பாக்ஸ் பிக்சர்ஸ் தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ண போகிறாங்க இப்போ நார்த் இந்தியாவில். படம் அக்டோபர் 10ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடத்தில் 4 லாங்குவேஜில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதன் மூலியமாக ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கண்டிப்பாக இந்த படம் அங்கே பெறும். ஏன்னா சமீபத்தில் 2.0 படத்துக்கு பிறகு நம்ம தமிழ் சினிமாவில் எந்த ஒரு படமும் பெருசாக வந்து ஹிந்தியில் கான்சென்ட்ரேட் பண்ணல. அது தலைவர் படம் கூட நான் சேர்த்து தான் சொல்கிறேன். அன்னைத்தாவாக இருக்கட்டும், ஜெயிலராக இருக்கட்டும், தர்பாராக இருக்கட்டும், எதுவுமே பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல இங்கே இருக்கக்கூடிய டீம். ஏன்னா லைக்கா நிறுவனமோ சன் பிக்சர்ஸோ அது பெருசாக விட்டுட்டாங்க, பெருசாக ப்ரொமோஷனும் பண்ணல, பெருசாக படமும் ஸ்க்ரீன் கவுன்ஸ்னு பார்க்கும்போது பெருசாக ரிலீஸ் ஆகலை 2.0 கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இந்த முறை லைக்கா நிறுவனம் அப்படி விட்டுறக்கூடாது, ஏன்னா இதில் அமிதாப் பச்சன்லாம் இருக்கிறார் அப்படின் போது இது ஒரு ஹிந்தி படங்கள் நடிகர் எல்லாம் இருக்கும்போது ஹிந்தி படங்களுக்கு நிகரான ஒரு ஓப்பனிங் கிடைக்கும், அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்லாம் இது கண்டிப்பாக வரவேற்பு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரிய நிறுவனத்துக்கிட்ட பேசி இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. ஒரு டைரக்ட் ஹிந்தி ஃபிலிம் எப்படி ரிலீஸ் ஆகுமோ அந்த அளவுக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. முக்கியமான விஷயம்னாக்கா இந்த படத்துக்கு அங்கே பெரிய காம்படிஷன் கிடையாது அன்னைக்கு அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு. ஸோ கண்டிப்பாக நாம ஒரு பெரிய ஓப்பனிங்கை எதிர்பார்க்கலாம் நார்த் இந்தியாவில் இந்த படத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ்.